نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இந்த இரு பெரு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய மிகுந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பள்ளப்பட்டி மேல்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் சங்கை பொருந்திய உஸ்தாத்மார்களே, நிர்வாக பெருமக்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, உங்கள் எல்லோருக்கும் ஆரம்பமாய் சலாமினை கூறி ஒரு சில வார்த்தைகளோடு என் வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கு அரசு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற வெற்றி பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் முகமாய், உற்சாகப்படுத்தும் முகமாய் அவர்களுக்கான பாராட்டு விழா நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேகமாய் மஹ்தூமியாவினுடைய வரலாற்றில் மாணவர்களுக்கென்றே தனிப்பெரும் பாராட்டு விழா இதுவே முதன்முறையாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். அல்லாஹ் இந்த முயற்சியை கபூல் செய்வானாக. எதற்காக வேண்டி இந்த விழா நடத்தப்படுகிறதோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் வெற்றி பெறச் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒருவர் நல்ல காரியத்தை நல்ல விஷயத்தை செய்கிற போது பாராட்டுதல் என்பது மனித இயல் மனித மனிதர்களுடைய குணாதிசயங்களில் நல்ல குணாதிசயம், நல்ல பண்பு என்பதை தாண்டி இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய வாழ்வியல் நெறிமுறைகளில் ஒன்றாயிருக்கிறது. அல்லாஹ் காட்டித்தரக்கூடிய சுன்னத், நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தரக்கூடிய சுன்னத், நல்ல விஷயங்களை செய்கிற போது, ஒருவரிடத்தில் திறமையை பார்க்கிற போது பாராட்டுதல் என்பது குர்ஆனில் அல்லாஹ் சஹாபாக்களை நிறைய இடங்களில் பாராட்டியிருக்கிறான்.
முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதராக இருக்கிறார்கள். வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். அந்த சஹாபிகள் எதிரிகளை கண்டால் அவர்களிடத்தில் கடுமையான முறையில் நடந்து கொள்வார்கள், அதே சமயத்தில் தங்களுக்கு மத்தியில் அன்பை பரிமாறிக்கொள்வார்கள் என்று அல்லாஹ் சஹாபாக்களை பாராட்டுகிறான். இன்னொரு இடத்தில் ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன், அவர்கள் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்று பாராட்டுகிறான். யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் கசாசா, தங்களுக்கு தேவை இருந்தாலும் கூட தன் தேவையை பின்னுக்கு தள்ளிவிட்டு பிற தேவைகளுக்கு முன்னுரிமை தரக்கூடியவர்கள் இந்த சஹாபிகள் என்று அல்லாஹு பாராட்டுகிறான். இன்னொரு இடத்தில் சஹாபாக்கள் செய்த தியாகங்களை வரிசையாய் கூறிவிட்டு அல்லாஹு சொல்வான், உலாயிக ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று பாராட்டுவான். இப்படி குர்ஆனில் நிறைய பாராட்டுகளை நாம் பார்க்கிறோம். ஹதீஸ்களை புரட்டி பார்த்தாலும் பெருமானார் நிறைய விதங்களில் பாராட்டி இருக்கிறார்கள். சில பேரை பெருமானார் அன்பளிப்பு கொடுத்து பாராட்டி இருக்கிறார்கள். சில பேருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி பாராட்டி இருக்கிறார்கள். சில பேருக்கு துவாக்கள் செய்து பாராட்டி இருக்கிறார்கள். சில நபர்களை ஆறத்தழுவி கட்டி அணைத்து தட்டி கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி இருக்கிறார்கள். நிறைய விதங்களில் பெருமானார் பாராட்டி இருப்பதை பார்க்கிறோம். நாயகத்தின் அவைக்கணி கவிஞர்களில் ஒருவர் கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரை புகழ்ந்தும் இஸ்லாமிய மாண்புகளை விழுமியங்களை உயர்த்தி பேசியும் கவிதைகளை எல்லாம் பாடியவர்கள். ஒரு சமயம் பெருமானாரை புகழ்ந்து ஒரு கவித்தொகுப்பை இயற்றி பாடிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு வார்த்தைகள் சொக்கி போய் அந்த வார்த்தையின் வசீகரத்தில் ஈர்க்கப்பட்டு நாயகம் தான் போர்த்தியிருந்த அந்த போர்வையை எடுத்து கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அவர்களுக்கு போர்த்தி அதை பரிசாய் கொடுத்து பாராட்டினார்கள் என்று பார்க்கிறோம். நாயகத்தின் அவைக்கறிஞ கவிஞர்களில் இன்னொருவர் ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரை போற்றி புகழ்ந்து நிறைய கவிகளை படித்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் சஹாபாக்கள் எல்லாம் வீட்டிருந்த போது சொன்னாங்க, அன்சாரி சஹாபிகளை பார்த்து சொன்னாங்க, அன்சாரிகளே, நீங்கள் வாட்களை கொண்டு எனக்கு நிறைய உதவி செய்யறீங்க, நாவுகளை கொண்டு எனக்கு ஏன் உதவி செய்யவில்லைன்னு கேட்டப்ப, அப்ப அன்சாரிகளில் ஒருவராக இருந்த ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று பெருமானாரிடத்தில் சொல்வார்கள், நாயகமே, அதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி தன் நாவை சுட்டி காட்டுவார்கள். அதாவது என் நாவை கொண்டு எதிரிகளை வசைப்பாடி இஸ்லாமிய மாண்புகளை விழுமியங்கள் விழுமியங்களை உயர்த்தி பேசி நான் இனிமேல் கவிதைகளை படிப்பேன் என்று பெருமானாரிடத்தில் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, சன்ஆ வரைக்கும், யமனிலிருந்து சன்ஆ வரைக்கும் நான் உங் எத்தனையோ வார்த்தைகளை கேட்டிருக்கிறேன், அந்த வார்த்தைகள் எல்லாம் எனக்கு தராத மகிழ்ச்சி உங்களுடைய வார்த்தைகள் எனக்கு தந்தன. நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தைகள், என் மனதை மகிழ்வித்த வார்த்தைகள் என்று சொல்லி ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாய் உற்சாகப்படுத்தும் விதமாய் பெருமானார் பாராட்டினார்கள். இன்னொரு இடத்தில் பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஐயிதுஹு பிரூஇல் குதுஸ், ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை ஜிப்ரஈலை கொண்டு அல்லாஹ் வலுப்படுத்துவானாக என்று பாராட்டினார்கள். இதன் விளைவாய் அறுபது ஆண்டு காலம் தொடர்ந்து இஸ்லாமிய மார்க்கத்தை உயர்த்தி பேசினார்கள், கவிதை படித்தார்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்று நாம் பார்க்கிறோம். இப்படி நிறைய செய்திகளை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்தவர்கள் தனக்கு வேண்டப்பட்டவர்களை தான் பாராட்டினார்கள் என்று அல்ல, தெரியாதவர்கள் கூட தன் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்களை கூட பெருமானார் பாராட்டி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுனைன் போர்க்களத்துக்கு போயிட்டு திரும்பி வருகிற போது வழியில ஒரு இடத்தில் தங்கி இருக்கிறாங்க. அப்பொழுது தொழுகையுடைய நேரம் வருகிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்லும்படி சொல்றாங்க. பிலால் ரலியல்லாஹு பாங்கு சொல்ல ஆரம்பிக்க அந்த இடத்துல ஒரு பத்து சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. பொதுவாகவே சின்ன பசங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்தா சேட்டை செய்வாங்களா இல்லையா? பிலால் ரலியல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று சொல்ல அந்த சிறுவர்களும் அல்லாஹு அக்பர் என்று விளையாட்டாய் சேட்டையாய் அதை சொல்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னா இவங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்றாங்க. பிலால் ரலியல்லாஹு பாங்கு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டு வாப்பான்னாங்க. போய் அழைத்து வரப்பட்டார்கள் அந்த சிறுவர்கள். எல்லாம் பயந்துட்டு இருக்கிறாங்க, வாளோடு இருக்கிறாங்க, ஈட்டியோடு இருக்கிறாங்க, யுத்தத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க, என்ன நடக்க போதோ என்ன செய்ய போறாங்களோ எல்லாம் பயந்துட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் பாங்கு சொன்னா உங்களன்னு கேட்டாங்க. பொதுவாகவே ஒரு தப்பு செஞ்சுட்டா சின்ன பசங்களா இருக்கிறவங்க தான் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அடுத்தவனை கை நீட்டி விடுவார்கள் அல்லவா? இது மாதிரி அந்த சிறுவர்கள் ஒருவர் ஒருவரை பார்த்து சொல்லிக்கூட இவன் தான் பாங்கு சொன்னார், இவர் தான் பாங்கு சொன்னாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருவரும் பாங்கு சொல்லுங்கள், அதை நான் கேட்கிறேன் என்றார்கள். ஒவ்வொரு சிறுவரும் பாங்கு சொன்னார்கள். ஒவ்வொரு சிறுவரும் பாங்கு சொல்லி முடித்த பின்பு நாயகம் இவர் இல்லை இவர் இல்லை என்று சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அப்பொழுது பதினாறு வயது நிரம்பிய சிறுவர் அபு மஹதூரா அவர்கள் அப்பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றிருக்கவில்லை. அவர் பாங்கு சொன்னார். அதை கேட்டுவிட்டு பெருமானார் இவர்தான் என்று சொல்லிவிட்டு எல்லோரையும் அனுப்பிவிட்டார்கள். அந்த அபு மஹதூரா அவர்கள் நம்ம என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய போறாங்களோ நினைச்சிட்டு இருந்தாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பக்கத்திலே அமர வச்சு அன்போடு பார்த்து தடவி கொடுத்தார்கள். தலையை தடவினார்கள், நெஞ்சை வருடினார்கள். ஸல்லல்லாஹு தடவி கொடுத்துட்டு பாரக்கல்லாஹு லக பாரக்கல்லாஹு ஃபீக பாரக்க அலைக்க, உன்னுடைய வாழ்க்கை எல்லாவற்றிலும் அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும், இனிமேல் இங்க நின்று நீ பாங்கு சொல்லாத, மஸ்ஜிதுல் ஹராமிலே காபத்துல்லாவிலே வந்து நீ பாங்கு சொல்லு என்று அந்த சிறுவரை அப்பொழுது அழைத்து கொண்டு சென்றார்கள். அப்பொழுது அவர் இஸ்லாத்தை தழுவி இருக்கவில்லை. இந்த காட்சியை பார்த்து பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றார் என்பது வரலாறு. எதற்கு சொல்கிறேன்? இப்படி பெருமானார் நிறைய நபர்களை பாராட்டினார்கள். ஏன் பாராட்டினார்கள்? பாராட்டுகள் தான் ஒருவனை உற்சாகப்படுத்தும். பாராட்டுகள் தான் சோர்ந்து போயிருப்பவனை கூட, தளர்ந்து போயிருப்பவனை கூட மென்மேலும் அவன் சார்ந்த துறையில் மென்மேலும் வளர்ச்சி உறுவதற்கு, உயர்வதற்கு வழிவகுக்கும். அதற்குத்தான் இங்கே உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க ரெண்டு நன்மை. ஒன்று, யாருக்காக வேண்டி பாராட்டு விழா நடத்தப்படுகிறதோ அவர்கள் அவர் சார்ந்த துறையில் மென்மேலும் முயற்சி செய்து முன்னேறுவதற்கு இது வழிவகுக்கும். இன்றைக்கு தேர்ச்சி பெற்று இருப்பவர்கள் இந்த பாராட்டு விழா அவர்களுக்கு ஒரு பூஸ்டராய் மாறி, அவர்களுக்கு ஒரு டானிக்காய் மாறி, அவர்களுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி, அல்லாஹ் நாடினால் பிற்காலத்தில் வரக்கூடிய ஆண்டுகளில் நூற்றுக்கு நூறு சதவீத மதிப்பெண்கள் வேறு பாடங்களில் எடுத்து அதற்காக கூட ஒரு பாராட்டு விழாவை நடத்துவதற்கு இது ஊக்கமாய் அமையலாம். எனவே பாராட்டு விழா. இன்னொன்று காரணம், பாராட்டு விழா ஏன் நடத்தப்படுகிறது? பார்ப்பவர்கள், வேடிக்கை பார்ப்பவர்கள் கூட களத்துல இறங்கணும். யாரெல்லாம் இன்றைக்கு தேர்வு எழுதாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அல்லது தோற்று போயிருக்கிறார்களோ, பாராட்டு விழா நடத்தப்படக்கூடிய பாராட்டு விழாவை பார்க்கிற போது நாளைக்கு நாமும் இப்படி பாராட்டப்பட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அவர்கள் மனதிலே துளிர் விடலாம். அதன் காரணமாய் படித்து முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. வேடிக்கை பார்ப்பவர்களை கூட களத்தில் இறக்கச் செய்யும் பாராட்டுக்கள் என்பது அதற்காகத்தான் இங்கே பாராட்டு விழா. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அரசு பொதுத் தேர்விலே வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண்களை பெற்று அற்புதமான முறையில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை உஸ்தாத்மார்களின் சார்பாக, நம்முடைய மதரசாவின் சார்பாக, நிர்வாக பெருமக்களின் சார்பாக சொல்லிக் கொள்கிறேன். சில பேர் நினைக்கலாம், தேர்ச்சி தானே பெற்றாங்க, இதுக்கெல்லாமா பாராட்டு விழான்னு வைக்கணும் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கணும். இங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் வெறுமனே கல்வி மட்டும், பள்ளி பாடத்தை மட்டும் இவங்க படிக்கல. இவர்கள் குர்ஆனை ஓதுகிறார்கள், தஃப்சீரை படிக்கிறீங்க, ஒரு புறம் ஹதீஸை படிக்கிறீங்க, இன்னொரு புறம் ஃபிக்ஹை படிக்கிறீங்க, இன்னொரு புறம் அறிவு சார்ந்த கலைகள் துறைகள் என்று சொல்லப்படக்கூடிய மந்திக்கை மானியை எல்லாம் படிக்கிறீர்கள், அதை எழுதுகிறீர்கள், மனப்பாடம் செய்கிறீங்க. இத்தனை வேலை பளுக்கள், ஒர்க்கிங் லோடு என்று சொல்லுவாங்கல்ல, ஒர்க் லோடு இன்னைக்கு நிறைய பேசுறாங்க. உண்மையாகவே அப்படி பணிச்சுமைகள் என்று நிறைய இருக்கிறது. இவ்வளவு இருந்தாலும் மறுபுறம் உலக கல்வியும் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி அதை படித்து தேர்ச்சி பெறுவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நான் அடுத்தவர்களை மட்டம் தட்டுவதற்காக சொல்லல. சில இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல முழு வேளையும் படிக்கக்கூடிய சில மாணவர்களும் கூட தேர்ச்சி பெறாமல் போயிருக்க, நீங்கள் கொஞ்ச நேரம் படித்து கூடவே அரபு பாடங்களையும் படித்து தேர்ச்சி பெற்றிருப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல.
முழுக்க முழுக்க பாராட்டுக்கு தகுதி படைத்தவர்கள் நீங்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். அதே போல இந்த தருணத்தை, அற்புதமான தருணத்தை பயன்படுத்தி கொண்டு நிர்வாக பெருமக்களிடத்திலே ஒரு கோரிக்கையும் நான் வைக்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நீங்க ம-, நம்ம பிள்ளைகளுக்கு பாராட்டு விழா நடத்துறீங்க, வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இதே போல் இவர்களை செதுக்கி உருவாக்கிய உஸ்தாத்மார்களுக்கு ஆசிரிய பெருந்தகைகள் மிகுந்த அவர்கள் கண்டிப்பாய் பாராட்டப்பட வேண்டியவர்கள். எதற்கு சொல்கிறேன் என்றால், பள்ளப்பட்டியில நம்மை போல நிறைய மதரசாக்கள் இருக்கிறது. அந்த மதரசாக்களில் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் எங்கேயும் நூறு சதவீத ரிசல்ட் என்பது வரல. ஆனால் நம்ம மதரசாவில் இருக்கக்கூடிய மாணவர்களில் பத்தாம் வகுப்பு எழுதிய அத்தனை மாணவர்களும் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருக்கிறது இங்க வீற்றிருக்கக்கூடிய மும்மூர்த்திகளாய் இருக்கக்கூடிய மூன்று முத்துக்களாய் இருக்கக்கூடிய அந்த உஸ்தாதுமார்கள், ஆசிரிய பெருந்தகைகள் தான் காரணம் என்பதை நினைவில் கொண்டு இவர்களை கௌரவிப்பதை போல அந்த ஆசிரிய பெருந்தகைகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் மீலாது விழா மேடைகளிலோ பட்டமளிப்பு விழா மேடைகளிலோ ஏதேனும் ஒரு பொது மேடைகளில் நீங்கள் கௌரவிப்பீர்களானால், அவர்களை பாராட்டுவீர்களே ஆனால் கண்டிப்பாய் அது அவர்களுக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாய் ஆ- ஆகும். அது அவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். முன்பை விட வரக்கூடிய காலங்களில் மேலும் மேலும் அதிகமாய் பணிகளை சிறப்பாக செய்ய அது வழிவகுக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன், வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.